ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழிவகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் சென்னை மாநகராட்சியில் பல்லாண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் கடந்த பத்து நாட்களாக இரவு பகலாக தங்களுடைய நியாயமான கோரிக்கையை வற்புறுத்தி ஒரு நீடித்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காகவும் இந்த தொழிலாளர்களுடைய போராட்டம் ஒரு சுமூகமான முறையில் நியாயமான தீர்வை எட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த போராட்ட களத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் ஏற்கனவே அரசின் சார்பில் சில கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருப்பதாக போராட்டக்குழு தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அமைச்சரவர்களும் என்னை தொடர்பு கொண்டு பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை என்று காலையிலே தொடர்பு கொண்டு தெரிவித்தார் எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சமரச தீர்வு என்பது எட்டப்பட்டு தான் தீர வேண்டும் அந்த வகையில் தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் பேச்சுவார்த்தை மூலமாக இந்த பிரச்சனை தீர்வு காணப்பட வேண்டும் அதற்கான முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்

ஒப்பந்தம் என்பது நாடு முழுவதும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது தமிழகத்திலேயும் பல்வேறு துறைகளில் இத்தகைய ஒப்பந்தம் தனியார் மயம் தொகுப்பூதியம் மதிப்பூதியம் என்கிற அணுகுமுறை என்பது கடைபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இதற்கு மத்தியில் இந்த தொழிலாளர்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பது என்பதை ஏற்க முடியாது அந்த வகையில் இதில் எந்த அளவுக்கு நியாயமான முறையில் தீர்வு காண முடியுமோ அதற்கான முயற்சிகளை

நியாயமான கோரிக்கையை தீர்ப்பதற்கான முறையில் அரசின் தரப்பில் இருந்து உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை தான் நாங்கள் வற்புறுத்துறோம் சாம்சங்கில் ஒரு நீடித்த போராட்டம் பிளஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலையீடு அதற்கு பிறகுதான் அதில் ஒரு நியாயமான தீர்வு என்பது எட்டப்பட்டது அந்த வகையில் இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டமும்

அரசு என்கிற முறையில் அது எடுக்க வேண்டிய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் ஏற்கனவே எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக கட்டண ஆர்ப்பாட்டத்தை நாங்க தான் அடிச்சிருக்கோம் அது உங்களுக்கு தெரியல வரலையோ ஏற்கனவே கட்டண ஆர்ப்பாட்டமே எடுத்துருக்கோம் சார் இன்னைக்குதான் வரல நான் தான் இன்னைக்கு வந்திருக்கேன் கட்சி ஏற்கனவே வந்திருக்கேன்